எம்எல்ஏவை எதிர்த்து போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். பஞ்சாயத்து நிர்வாகத்தை எதிர்த்து போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம். தமிழ்நாட்டோடைய இப்போ வளர்ந்து வரக்கூடிய அடுத்த சென்னை தூத்துக்குடி உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் முதல் முதல்ல மத்திய அரசாங்கத்தால் அப்ரூவல் செய்யப்பட்ட டிடிசிபி அப்ரூவல் பிளாட் இந்த தூத்துக்குடி மறவன்புரத்தை சேர்ந்த வருமான வரி நகர். இந்த வருமான வரி நகரில் இன்னைக்கு இருக்கிற இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல சாதாரண ஒரு தெருவிளக்கு, தெருவிளக்கு அடிப்படை வசதி தெருவிளக்கு இல்லை. வெறும் பதினாலு தெருவிளக்கு தேவை வேண்டியது, அடிப்படை வசதிகள் தேவையில்லை. இரண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி எம்எல்ஏ பத்து வருஷமா தொடர்ந்து இந்த தொகுதியிலே எம்எல்ஏவா இருக்காரு. ரெண்டாவது, இந்த பஞ்சாயத்து நிர்வாகமோ பிடிஓ ஆஃபீஸோ யாரும் இந்த வெள்ளம் வந்ததுலேருந்து இங்கே வந்து பார்க்க வரல. இந்த டிடிசிபி அப்ரூவல் பிளாட்ல ஒரு சாதாரண ஒரு நாங்களே நினைச்சா கூட செஞ்சிடலாம். இந்த பஞ்சாயத்து நிர்வாகம் எங்களை எவ்வளவோ புறக்கணிக்கும். ஒரு சாலை வசதி இல்லை. இந்த சாலை வசதியில இன்னும் எங்களால் காரால பைக்கால போக வாய்ப்பே இல்லை. இந்த குப்பையை தூர்வாரி பல வருஷம் ஆச்சு. இந்த குப்பையை தூர்வாரி பல வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் பஞ்சாயத்து ஓட்டப்பிடாரம் பஞ்சாயத்து தொகுதியில் இருந்த செய்தி இப்போ மாநகராட்சி நிர்வாகத்துக்குள்ளே எடுக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் கண்டுகொள்ளப்படலை. என்ன காரணம் தெரியல. பல சமூக ஆர்வலர்கள் இருந்தும் பல இதுகள் இருந்து யாருமே எங்களுக்கு முன்ன முன்னெடுத்து வரலை இந்த நடவடிக்கை எடுக்க. அதாவது இதுக்கு தொடர்பாக சந்தீப் நந்தூரி கலெக்டர் இருக்கும்போது நாங்கள் மண்டே பிடிச்சு கொடுத்துருக்கோம்.